எங்கப்பா முன்னாடி வாங்கப்பா, குடிப்பா.
இந்த வீரர்லாம் போயிட்டாங்களே.
தவம்
தவம்னா தவம் தாயா.
அருமையா போகுதுப்பா ஜல்லிக்கட்டு களை கட்டுது.
சூப்பர்யா சூப்பர்யா. அப்படியே போயிருங்க தம்பி, என்ன எல்லாம் இருப்பீங்க, எல்லாருமே போயிருங்க பின்னாடி.
அந்த சேலம் ஒரு ஆள் புரியா.
பக்கத்துல வந்து பாருப்பா, முடிஞ்சா புடிச்சு பாரு, ஒரு ஆள் புரியா. சூப்பர், அழகுடா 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 அழகுடா.
அற்புதம் அற்புதம்.
146. ஒதுங்க ஒதுங்க, தலை கட்டுதுப்பா ஜல்லிக்கட்டு, ஒதுங்கப்பா. அதிபதினா அதிபதி தான்யா.
அருமையா போகுது.
சூப்பர்யா. டேய் ஏப்பா தம்பி, டேய் என்னடா அடிக்கிறது, யாரு அடிக்கிறது? டேய் குதிரை ஏறிட்டா மாட்டுலயே தம்பி. 56 சூப்பர்ரா. டேய்
நாட்டுக்காரங்க எல்லை கோட்டுக்கு போங்க. குடி அருமையா.
சூப்பர்ரா சூப்பர், அழகுடா அழகுடா. சுத்தி பாயுடா பாயுடா தம்பி. இதெல்லாம் அள்ளி எரியாதப்பா, மன அள்ளி எரியாத.
தென்னலூர் மோகனுக்கு வந்த மாடு அருமையா சுத்துது.
அழகுடா. முடிஞ்சா முடிஞ்சு பாருடா, தொட்டு பாருடா, ஒரு ஆள் தொட்டு பாருடா, தொட்டு பாரு, ஒரு ஆள் தொட்டு பாரு.
அருமை அருமை. புரியா ஒரு ஆள் புரியா.
சூப்பர்யா சூப்பர்ரா. மாடுனா இதுடா மாடு. அழகுடா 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 அழகு.
தென்னலூர் மோகன் சார்பா வந்த மாடு மாத்தூர் மாடுப்பா.
அப்படியே கூட்டிட்டு போயிருங்கப்பா, அப்படியே கூட்டிட்டு போயிருங்கப்பா.
அருமையா சுத்துது. ஒரு ஆள் புடி.
சூப்பர்யா சூப்பர்யா. தம்பி மாடு வெற்றி பெற்றுச்சு, யாரும் முடிக்காதீங்க, விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்கப்பா.
மாட்டிற்கு மாட்டின் உரிமையாளருக்கு வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள். அப்படியா கைட்ட போடு தம்பி, போடியா கப்பனு கைட்ட போடியா.
வர்ற மாடு ஸ்ரீதர் எதிரி நினைவாக
அவ்வளவுதான்யா. தம்பி கயிறு போட்டாச்சு, மாட்டை தொடாதீங்க யாரும், தயவு செய்து விட்டுருங்க. புடிங்கப்பா.
சேதுராப்பட்டி செல்வ மலரான் மாடுப்பா.
பண்ணுடா. சூப்பர்ரா. சும்மா தொட்டு பாரு, புடிடா புடிடா. அழகுடா அழகுடா. எல்லாத்தையும் சமாளிச்சுட்டு உள்ள போயிருச்சுடா. டேய் தம்பி பாத்துக்கப்பா.
அடுத்து வர்ற மாடு ஜல்லிக்கட்டு புகழ்பெற்ற செங்குருதி கிருஷ்ணமூர்த்தி மாடு.
என்னடா தம்பி இதுக்காக இத்தனை பேர் ஏறுனீங்க மேல? என்ன மிரட்டுது பாரு.
சேதுராப்பட்டி ஜோதி சுப்பிரமணிக்கு வந்த மாடு.
சூப்பர்ரா மாடு, சூப்பர்ரா. நல்லா மிரட்டு மிரட்டுது பாரு மாட்டுக்கார. சூப்பர், வாழ்த்துக்கள் இல்லையா? விடு விடு, போயிருட்ட, விட்டுரு விட்டுரு, போயிருட்ட, விட்டுரு.
காஞ்சிரம்பட்டி ராமசாமி மாடு. KM Vellaichamy. புரிய அருமையா அருமையான மாடு. மாடுதான் மாடு வீரனா.
ஏய் இதை அள்ளி போடாத, நார் அள்ளி போடாத, தயவு செய்து நார் அள்ளி போடாத.
புரி ஒரு ஆள் புடி. புரியுமா? அருமை அருமை.
நல்லா பாயிர மாட்டை ஏன்டா கெடுத்து விடுறீங்க?
சிறப்பா விளையாடுதுப்பா. தென்னலூர் ஜல்லிக்கட்டு களை கட்டுது.
சூப்பர்யா சூப்பர்யா.
இந்த மாடுதான் அந்த மாடு ஒரு புல்லு மாதிரி நின்னது, உயிர் எல்லாம் வந்தது.
பின்னாடி மாடு, பின்னாடி மாடு, மாடு ரிட்டர்ன் வருது, ஒதுங்க.
அருமையான மாடு. ஏய் வாழை பிடிக்காத,
மாடு ரிட்டர்ன் வருது, ஒதுங்க. மாடு ரிட்டர்ன் வருது, ஒதுங்க.
மாட்டு வாழை பிடிக்காத. அன்புடன் வரவேற்கிறோம். வர்ற மாடு சூலூர் கலெக்டர் சுப்பிரமணி மாடு. மாட்டின் பெயர் பரணி. ஒரு ஆள் முடியா? அருமை அருமையா குடி. ஒரு ஆள் முடி. அருமையா சுத்தி பாரு. காளையா வீரரான் பாப்பான். குடி.
நார் அள்ளி போடாத, மாடு ரிட்டர்ன் ஆகுது பாருங்க. நார் அள்ளி போடாத, மாடு ரிட்டர்ன் வருது பாரு. யோகேஷ், இந்த மாடு என்ன பாச்சு? புடிப்பா அந்த மாட்டை. ரிட்டர்ன் வருது மாடு, ரிட்டர்ன் வருது
எங்களது அழைப்பினை ஏற்று இந்த ஜல்லிக்கட்டு விழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவைத் தலைவர் மதிப்பிற்குரிய ஐயா பி ராஜசேகர் அவர்களை வருக வருக என்று மாட்டின் பெயர் தங்கப்புள்ள.
தம்பி.
விழா கமிட்டி கொஞ்சம் இந்த காவல்துறை உள்ள நிக்கிறவங்களுக்கு தண்ணி இல்ல, இந்த ஸ்டேஜ்ல உள்ளவங்களுக்கு தண்ணி கொண்டாந்து கொடுங்க. விழா கமிட்டி காவல்துறைக்கு இன்னும் தண்ணி கொடுக்காம இருக்கீங்க, உள்ள நிக்கிறவங்களுக்கு தண்ணி கொடுக்காம இருக்கீங்க, மேல ஸ்டேஜுக்கு தண்ணி கொண்டு வாங்க.
வர்ற மாடு மண்டையூர்.
வெளியில காணோம். புடிச்சு பாருமா. ஆஹா, கொம்பு மட்டும் ஒரு முளம் இருக்குப்பா. சே சே சே, அழகுடா அழகுடா.
புடியா புடியா, அருமையா சுத்துவியா.
உழுக்குது பாரு, எப்படி உழுக்குது பாரு. அவரு தொட்டு பாரு.
மாடு வீரர் யோகேஷுக்கு வந்த மாடு.
ஒதுங்கப்பா ஒதுங்க, மாடு பாயுது ஒதுங்க. சூப்பர்யா. மாடுனா ரெண்டு மாடு இது மாதிரி ரெண்டு பாஞ்சா தானே ஆடியன்ஸ் பாக்குறதுக்கு நல்லா இருக்கும். சூப்பர். சுத்துது ஒதுங்க, சுத்துது ஒதுங்க ஒதுங்க.
அருமை அருமை. ஜல்லிக்கட்டு
கொம்பு பட்டாவே போதும், ஒதுங்க. தயவு செய்து தம்பி அந்த மாட்டு கைத்த போட்டு அப்படி புடிடா.
கேப்டன் வெற்றி பண்ணைப்பால். ஒரு ஆள் பொடியா, அருமையா விளையாடு.
சூப்பரா சூப்பர். அழகுடா அழகுடா. சுத்துது மாடு, சுத்துதுடா சுத்துதுடா. பாயுது பாரு, பாயுதுடா. புடிச்சு போடுறா தம்பி. சூப்பர்யா, மாடு அழகுடா. ஐயப்ப எல்லாம் ஒதுங்கிட்டீங்க. ஐயோ பயங்கரமா பாயுதுடா. சே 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 சே, ஒதுங்கி ஒதுங்கிப்பா ஒதுங்கிப்பா. என்ன சுத்து சுத்துது பாரியா. சூப்பர் வளப்பையா, புடிச்சிட்டு போயிரு அப்படியே.
மாடு மண்டையூர் அசோக் மாடு. அடுத்து வர்ற மாடு
விடுப்பா, மாடு சுத்துது.
தென்னலூர் மாடுபிடி வீரர் யோகேஷ் சார்பா வந்த மாடு. புதுக்கோட்டை புகழ் சேர்த்த மங்கத்தேவன்பட்டி கணேஷ்.
ஒரு ஆள் புடிடா. ஆஹா, பாயுதுடா பாயுதுடா.
அருமையா சூப்பர் பாவரா.
மாட்டுக்காரே பாயுதுடா மாடு. புடிடா தம்பி, ஒரு ஆள் புடிச்சு பாரு.
கார்த்தி நினைவு மாடுப்பா. மாட்டின் பெயர்
பாயுதுடா பாயுதுடா. அழகுடா அழகுடா அழகுடா.
முத்து பிரதர் சார்பா வந்த மாடு.
புடிப்பா, புடிச்சு பாரியா ஒரு ஆள்.
செங்குறிச்சி பூவரசன் அரசன் மாடு.
சூப்பர்யா, அழகுடா அழகுடா. சூப்பரா அழகுடா தம்பி, அழகுடா. சூப்பரா. என்ன மாடு வீரர் வெற்றி பெற்றார். வந்துரு தம்பி. 56 சூப்பர்ரா. டேய் தம்பி மாட்டை விழுப்பா. ஒதுங்கி ஒதுங்கி, எந்திரிச்சு வந்துரு, எந்திரிச்சு தூக்கி விடுப்பா தம்பி, தூக்கி விடியா.
வர்ற மாடு மேட்டுக்கலான் இடும்பன் சார்பா வந்த மாடு. தஞ்சை மாவட்டம் கிருஷ்ணாபுரம் அசுரன்.
சூப்பர்ரா மாடு சூப்பர், வீரர் சூப்பர், அழகுடா. இருக்கிற ரோஜா பூ பாடுறா, அப்படியே தெரிச்சிட்டு போயிட்டு இருக்கு பாரு.
அடுத்து வர்ற மாடு களத்துக்கு பெருமாளுக்கு வந்த மாடு. திமுக விராலிமலை.
கொஞ்சம் ஒதுங்கி நின்னுங்கப்பா, ரொம்ப பாய் போல இருக்குது. அது பாட்டு போகுதே. ஐயோ
அருமையா ஒரு ஆள் முடியா.
தம்பி ட்ரை பண்றா, ட்ரை பண்ணி பாரு.
மாடு நிக்குது பாரு.
ஒதுங்கிக்க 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 தம்பி. 71 வாழ்த்துக்கள்ரா. ட்ரை பண்ணுடா நல்லா. அப்படியே போயிருங்க, உள்ள நிக்க தம்பி, வெளியில போ சொல்ல, வெளியே போ.
குறிச்சி மானபாரதி மாடு. ஒரு ஆள் படி.
சொன்னா கேட்க மாட்டேன். வாழை பிடிக்காதப்பா, விடுப்பா.
எப்ப நீயே ஏப்பா வாழை பிடிக்கிற
போனரே நீ வாழை பிடிச்சீங்கன்னா அவங்க கொம்ப பிடிச்சிருவாங்க அப்புறம்.
மாடுப்பா. காவல்துறை அப்பு.
புடிடா புடிடா தம்பி.
ஒரு ஆள் படி.
48 என்னடா மிஸ் பண்ணிட்டீடா. சூப்பர்ரா. நான் எதுக்கு? சூப்பர்யா மாடு சூப்பர்யா.
அருமையா போகுது. அந்த மாட்டிற்கு மாட்டின் உரிமையாளருக்கு வாழ்த்துக்கள்.
அப்படியே போயிருங்க எல்லாருமே. புடியா ஒரு ஆள் புடியா. புடியா தம்பி, சூப்பர்ரா.
அருமையா வரும் பாரு. சூப்பர் பா.
அழகுடா அழகுடா அழகுடா. மல்லிகைப்பூ பாடுறா.
மாட்டின் பெயர் சிம்மா. புரியா ஒரு ஆள் புரியா? சிம்மா சும்மாவே போதப்பா. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
ஏறா தம்பி, புடுறா, ஒரு ஆள் புடுறா, புடுறா, ஒரு ஆள் புடுறா, புடிடா, சும்மா புடிச்சு பாருடா, புடிச்சு பாருடா, புடிடா, புடுறா. 124 ட்ரை பண்ணாண்டா. வாழ்த்துக்கள்.
போதுமா?
அப்படியே போயிருங்க, யாரும் உள்ள அடிக்காதீங்க. அந்த 28 பேர் வெளியில போயிருங்க.
அடுத்து வர்ற மாடு எழுவம்பட்டி RPS ரத்தின மாடு. மாட்டின் பெயர் புடி தம்பி, புடியா பாயுது பாரு.
ஏப்ப உள்ள வர்ற தம்பி?
அருமையா அருமையா போகுது அந்த மாடு.
124 சூப்பரா, சூப்பரா, அழகுடா, சூப்பரா. உள்ள போது பாரு. 1 2 சூப்பர்ரா. மாடுபடி வீரன் சூப்பர், மாடு சூப்பர்ரா. விட்டுருப்பா, மாட்டை விட்டுறியா தம்பி? மாட்டை விட்டுறியா? 124. டேய் விடு, போதும், மாட்டை விட்டுரு. ஒரு ஆள் புடுறா, ஒரு ஆள் புடிச்சு பாருடா. சூப்பர்ரா, அழகுடா மாடு. அப்படியே போயிருங்கப்பா, எல்லாருமே போயிருங்க, நல்லா இருப்பீங்க, அப்படியே போயிருங்க. ஏரியா ஒரு ஆள் ஏரியா. சூப்பர்ரா, அழகுடா, அழகுடா, சூப்பர் மாடியா.
அருமையா போகுது.
அப்படியே தம்பி 177 வெளியில போனீங்க, நீ வெளியில போ, ஃபர்ஸ்ட் வெளியில வா.
போற மாடு செல்போன் செல்லக்கண்ணு மாடு.
சூப்பர், சூப்பர், அழகா சுத்துதுடா, அருமையான மாடு.
போற மாடு செல்போன் செல்லக்கண்ணு மாடு.
விட்டுருங்கப்பா, ஒதுங்க, பத்தாலும் ஒதுங்கப்பா.
அவுத்துடுங்க.
அழகுடா, அழகுடா, சூப்பர்ரா.
அடுத்து வர்ற மாடு படி அருமையா.
ரோஜா மாலை குலுங்க குலுங்க போய்
அந்த கோவிலுக்கு பின்னாடி மெடிக்கல் கேம்ப் இருக்கு, ஸ்கூல் பின்னாடி. அங்க நிக்கிற ஒரு ஆள்
தொட்டு பாரு, ஒரு ஆள் பிடிச்சு பாருடா. சூப்பர்ரா, அழகுடா, அழகுடா. யோகேஷுக்கு வர்ற மாடு போனா சும்மா பக்காவா போய்கிட்டு இருக்குதியா.
மகிழன் மாட்டிற்கு வாழ்த்துக்கள்.
யோகேஷ்
யோகேஷ் பையன் மகிழன் மாடு, மாடுபிடி வீரர் யோகேஷ் மகன் மகிழன் மாடு. மாட்டின் பெயர் ரவுடி. அருமையா போது மாட்டிற்கு வாழ்த்துக்கள். விறுவிறுன்னு அனுப்பிச்சு விடுங்க.
கொஞ்சம் முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க, டாடா முன்னாடி வாங்க.
கமிட்டி
விடுப்பா விடுப்பா, அந்த வீரருக்கு வாழ்த்துக்கள். விடு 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 தம்பி.
விடுப்பா, விடுப்பா. வீரர் வெற்றி பெற்றார். விடியா, விடியா தம்பி. 28 சூப்பர்ரா. புடிச்சு பாரு, ஒரு ஆள் புடிச்சு பாருடா. என்ன 16 இப்படி விட்டுட்ட?
போ அந்த மாட்டுக்காரங்க முன்னாடி போயிரு, முன்னாடி போயிரு.
நல்ல வாய்ப்புடா. மாடு நிப்பாட்டி தம்பி, இந்த கைத்தை போட்டு எடுத்து விடுப்பா, இந்த கைத்தை போட்டு எடுத்து விடு, போட்டோம். மாடு ரிட்டர்ன் வருது. டக்கு டக்குன்னு வெட்டி விடுப்பா, போட்டோம். அடுத்த மாட்டை வெட்டி விடுப்பா, அடுத்த மாட்டை வெட்டி விடு. மாட்டு பின்னாடி போயிருட்டோம். ஏய் எதிரா, ஏன் கைத்தை இதே தள்ளி எறிகிறீங்க? மாட்டை விட நீங்க பண்றது பெருசா இருக்குடா. விடுங்க, அப்படியே அனுப்பி விடுங்க, போட்டோம். எல்லா மாட்டையும் ஒரு ஆள் புடியா. சூப்பர்யா சூப்பர்யா.
அடுத்து வர்ற மாடு
ரிட்டர்ன் வருது ஒதுங்க. மாடு ரிட்டர்ன் வருது ஒதுங்கப்பா. மாடு ரிட்டர்ன் வருது ஒதுங்க.
வர்ற மாடு ராம்பூசல் துரைக்கண்ணு கார்த்திக் குத்தப்பட்டார் மாடு.
அவுத்துடுப்பா. சூப்பர். அழகுடா அழகுடா. குட்டோட போயிட்டு இருக்கிற மாடு.
கோவை சிவா மாடு முருகன்பா அருமையா போகுது. மண்டையூர் மகேந்திரன் மாடு ஒரு ஆள் குடி.
தம்பி ஒதுங்க ஒதுங்கப்பா. பாயுதுப்பா ஒதுங்கப்பா. கமிட்டி கொஞ்சம் ஒதுங்கி நின்னுக்கங்க
அடுத்து வர்ற மாடு மாடுபிடி வீரர் தென்னலூர் யோகேஷ் வந்த மாடு. ஒரு ஆள் குடி குடியா அருமையா போகுது. சூப்பர் பா. அந்த மாட்டிற்கும் உரிமையாளருக்கும் வாழ்த்துக்கள்.
தம்பி. அப்படியே சூப்பர்.
கலெக்ஷன் பாயிண்ட்ல போய் நின்னுங்க.
அழகுடா அழகுடா.
ஒரு ஆள் குடி.
ஏப்பா இந்த நாரலி ஏன் மாட்டு மேல போடுறீங்க?
காஞ்சிராம்பட்டி மாடு KM சவலை அருமையா போகுது. வர்ற மாடு தென்னலூர் அண்ணன் பழனியப்பன் சார்பாகவும் முத்துப்பிரதர் சார்பாகவும் மேலராப்பட்டி சண்முகம் சார்பாகவும் காஞ்சிராம்பட்டி ராமசாமி வளவரா மாடு KM Vellaisamy.
நல்லா போற பாத்துறீங்களே.
காவல்துறை அதிகாரி கொஞ்சம் தயவு செய்து அதை கொஞ்சம் அனுமதி வாங்கிங்க.
சூப்பர். அப்படியே போயிருப்பா.
புதுக்கோட்டை மாவட்டம் கணக்கம்பட்டி வைகோ கருப்பையா மாடு மாட்டின் பெயர் கட்டப்பா.
எல்லாருமே போயிரு. அந்த மாட்டு பின்னாடி போயிரு. எல்லாருமே மாட்டு பின்னாடி எல்லாம் போயிரு. தயவு செய்து நிக்காத, உள்ள நிக்காதீங்க.
அடுத்து ஒரு ஆள் குடியா பரணு அருமையா போகுது. ரோஜாம்பு மாலை குலுங்க குலுங்க. அடுத்து வர்ற மாடு முருகன்பட்டி
ஏய் விடுப்பா. போற மாட்டை ஏன்டா சுத்தி வெளியில வச்சுட்டு இருப்ப?
கருப்பையா மாடு. மாட்டின் பெயர் வேலவன்.
அந்த மாட்டை அப்படியே இழுத்து
இப்ப நாச்சிக்குறிச்சி லியோ தாமஸ் மாடு. அடுத்தபடியாக புகழ்பெற்ற வடவாளம் ஸ்ரீ விஜய் மலவராய் வந்த மாடு ஏர்போர்ட் ஏ விஜய் மாடு.
அழகா ரோஸ் மலர் பாரு, குழுங்க போயிட்டு இருக்குதியா.
மாடு
மாட்டை பிடிக்க விடுங்க. அழகுடா. 12ஆம் பருவ ட்ரை பண்ணப்பா. வாழ்த்துக்கள்யா. மாட்டை வெட்டி விட லேட் பண்ணாதீங்க. மாட்டை தயவு செய்து லேட் பண்ணாம வெட்டி விடு. அழகா போகுதா. சூப்பர்ரா. ரோஸ் குழுங்க போயிட்டு இருப்பாரு. பிடிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் சேர்ந்து அந்த ரோஸ் ட்ரை பண்ணுப்பா.
ஸ்ரீரங்கம் எம்எல்ஏ பழனியாண்டி மாடு அருமையா போகுது.
சூப்பர்ரா சூப்பர்ரா. அழகுடா அழகுடா அழகுடா. மிரட்டாதீங்க. மாடு ஏறுறவங்கள மிரட்டாதீங்க. பிடிச்சு பாரு தம்பி ஒரு ஆளு. சூப்பர்ரா மாடு அழகுடா. பாருங்க வழி விட்டு அந்த டூ வீலர்லாம் அப்புறப்படுத்துங்க.
பின்னாடி ஸ்கூல்ல மெடிக்கல் டீம் இருக்காங்க.
சூப்பர். அழகுடா அழகுடா தம்பி. 60 நல்லா ட்ரை பண்ண வாழ்த்துக்கள். வா. ஏய் ஏன்பா
மாடுபடி வீரர் யோகேஷ் பையன் மகிழன் சார்பா வந்த மாடு முருகானந்தம் பிரதர் இலுப்பூர்.
தயவு செய்து ஒதுக்கிங்க. ஏறுறா ஏறி பாரு தம்பி. புடுறா புடுறா தம்பி. புடிடா. அழகுடா அழகுடா. சூப்பர்ரா. வீரன்டா தூக்கி விடுறா. அழகுடா.
அடுத்து
மாடு ஏறதான் கொண்டு வந்திருக்கீங்க. யார் மாட்டை ஏறுறவங்களோ அடிக்கிறவங்க மிரட்டவோ தயவு செய்து கூடாது. ஏறுறதுதான் மாடு கொண்டு வந்திருக்கீங்க. ஏறக்கூடாதுன்னு மிரட்டாதீங்க தயவு செய்து. 25 வாழ்த்துக்கள். வா தம்பி. பக்கத்துல வாடா. ஆடியன்ஸ் பக்கத்துல. சூப்பர் 58. சூப்பர். அழகுடா அழகுடா. சூப்பர்ரா தம்பி. வாடா தம்பி.
மாடு சீரா தோப்பு ஜெயம் குரூப் சரியின் மகாமுனி அருமையா போகுது. மாட்டிற்கு ஜெயம் செவலை ஒரு ஆள் புடியா அருமையா போகுது.
சூப்பர் சூப்பரா சுத்துதுடா. சூப்பரா.
ஒரு ஆள் பிடிச்சு பாடுறா. சூப்பர்ரா. ரெண்டு பேரும் அழகா தூக்கி வீசிட்டு போகுது பாரியா மாடு. ஒரு ஆள் பிடிங்க. மாட்டை வந்துட்டு ஒதுங்கிக்க. ஒரு ஆள் பிடிப்பா. 80 ஒரு ஆள் பிடி. 89 தம்பி விடுப்பா. சூப்பர்யா. 29 சூப்பர்ரா. அழகா முத ஒரு மாடு சூப்பரா பிடிச்சிடா. அதே மாதிரி இப்ப முடிச்சிருக்கடா. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். விட்டுட்டு வா தம்பி, எல்லாம் கூட தாண்டிருச்சு. புடிச்சு பாருப்பா.
முடியா ஒரு ஆளு. அருமையா போகுது.
சூப்பர்யா, அழகுடா.
இதற்கு அடுத்த மாடு தென்னலூர்.
ஆஹா தம்பி தூக்கி விடுப்பா. 42 ட்ரை பண்ணாப்பா.
தென்னலூர் முத்து பிரதர்ஸுக்கு வந்த மாடு செங்குறிச்சி பூவரதர். ஒரு ஆள் புடியா. அருமையா.
தம்பி வீரர் மட்டும் முன்னாடி வாங்க.
மாட்டிற்கு வாழ்த்துக்கள். ஒரு ஆள் புடியா. அருமையா சூப்பரா போகுது.
இந்த பேரிகார்டுல ஏறாதீங்க தயவு செய்து. பேரிகார்டுல விடுற தம்பி. ஒரு ஆள் புடிடா புடிடா. சூப்பர். அழகுடா அழகுடா அழகுடா. தம்பி 5 நம்பர் தூக்கி விடியா.
அருமையான மாடுப்பா. அந்த மாடுபடி வீரருக்கு வாழ்த்துக்கள்.
நல்லா ட்ரை பண்ண தம்பி. வாழ்த்துக்கள் தம்பி.
உன்னோட முயற்சிக்கு வாழ்த்துக்கள். டிகேபி பாரு. ஒரு ஆள் புடியா. அருமை.
சூப்பர். அழகுடா அழகுடா. ரோசா மாலை தூக்கப்படாம தூக்கிட்டு போயிட்டு வாரா.
அடுத்து வர்ற மாடு கருப்பையா சேர்வை மாடு.
சொல்லு வேறு சொல்றதுக்குள்ளே விட்டி மாதிரி பறந்து போய்கிட்டு இருப்பாரு. வந்து நாலு புறம் அனுப்பிடு போட்டோம். யாரும் இங்க உள்ள நிக்க கூடாது. மாடு குடி ரெண்டு வாரம் மத்தியானம் நிக்க கூடாது. வாங்க
ஏய் ஸ்டாப் பண்ணுங்க, ஸ்டாப் பண்ணுங்க, ஏய் ஸ்டாப் பண்ணுங்க, ஸ்டாப் பண்ணு.
இந்த மாட்டோட தயவு செய்து விழா கமிட்டி கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. கோவில் காலை.
தம்பி. ஒரு ஆள் பிடிப்பா. கைத்தோட ஏன்பா விடுறீங்க மாட்டை? சூப்பர் தம்பி. விடுற வீரர் வெற்றி பெற்றப்பா. தம்பி விட்டுட்டு வா. 20 தம்பி புடிடா, பயப்பட விடுறா.
அருமையா போகுது.
ஏறா. நீங்க எப்படி நின்னுட்டா எப்படிப்பா ஏறுவா மாடு? சூப்பரா தம்பி. அழகுடா அழகுடா. உங்களையும் மிஞ்சி ஏன்டா பாரு அவன். தம்பி சூப்பர் வெற்றி பெற்று வா. வீரர் வெற்றி பெற்றார். வந்துரு தம்பி, விட்டுட்டு வந்துரு தம்பி.
அடுத்து வர்ற மாடு புடி தம்பி.
புடிடா. சூப்பர் அழகுடா. 21 சூப்பர்ரா. அழகா மாடு ஏறாண்டா. வீரர் வெற்றி பெற்றார். விட்டுட்டு வா தம்பி. விட்டுட்டு வந்துரு. விட்டுட்டு ஒதுங்கிக்க ஒதுங்கிக்க, கைத்த ஒதுங்கிக்க வந்துருங்க.
அடுத்து வர்ற மாடு திருச்சி பீமநகர் நாகராஜ் மாடு.
இதுக்கு ஏன்பா இவ்வளவு நட்டு கயிறு?
அடுத்து வர்ற மாடு தென்னலூர் கார்த்திக் வந்த மாடு மாத்தூர் பழனி மலவராயர் மாடு.
குடிப்பா. ஏய் ஏன்பா நார் அள்ளி போடுற தம்பி?
மாட்டின் பெயர் நடிகர்.
அது பாட்டுல போகுதுடா. பாப்பா
சேலம் 5 ரோடு பாலா மாடுப்பா.
தம்பி, இது ஏன்பா இருக்கிற பவுடர் பூரா அப்படி போடுறீங்க மாட்டுல? புடிச்சு பாரியா.
மாடு ஆட்ட நாயகன் மாணிக்கம்.
புடியா, ஒரு ஆள் புடியா. அது பாட்டுல போகுதுடா. டேய் ஒதுங்கிக்க ஒதுங்கிக்கப்பா. மாடை திருப்பாத. ஏன்பா மாடை திருப்புற? அது பாட்டுல போயிட்டு இருந்ததா இல்லை? ட்ரை பண்றா. சூப்பர்.
அருமையா போகுது.
அழகுடா அழகுடா. என்ன மாடை உதிராமே போயிட்டு இருக்குது? எதுக்கு நாரல் ஏறிக்கிற?
மாட்டுக்காரங்க எல்லாம் கொடுத்துருப்பா.
ஏறி புடுறா ஒரு ஆளு.
ஒரு ஆள் அருமையா.
சூப்பர்டா. அழகுடா அழகுடா அழகுடா. 27 வெற்றி பெற்றா. வெளியில போய் தயவு செய்து உள்ள நிக்காத. சூப்பர் அழகுடா. அப்படியே போயிருங்க. தயவு செய்து உள்ள நிக்காதீங்க. மாடு கொண்டு வந்தவங்க உங்க மாடு தான் வந்துருச்சுல, போய் நிக்கிறீங்க.
வந்தியத்தேவன் குழு மணிராஜா காலை.
போங்க.
அருமை அருமையா.
சூப்பர் தம்பி அழகுடா. ட்ரை பண்ண தூக்கி விடுப்பா.
வீரர் தூக்கி விடு.
27 சூப்பர்டா. புடுறா. சூப்பர் அழகுடா அழகுடா. அப்படியே போயிருங்க. யாரும் உள்ள நிக்காதீங்க.
ஒரு ஆள் பிடி தம்பி. சூப்பரியா.
சூப்பரா சூப்பரா. ஒரு ஆள் புடுறா. 34 சூப்பர்ரா. மாடு சூப்பர்ரா. நல்லா கொண்டுதுடா. விட்டுரு விட்டுரு தம்பி. விட்டுட்டு ஒதுங்க ஒதுங்க. வீரர் வெற்றி பெற்றார். ஒதுங்க.
இந்த மாட்டை துவட்டிட்டு போயிருப்பா.
மாடுபிடி வீரனுக்கு வாழ்த்துக்கள், அந்த மாட்டிற்கு வாழ்த்துக்கள்.
முதல் ஒண்ணுல அழகா அந்த மாடு வெளியில வந்துச்சுடா, கெடுத்து விட்டீங்க நீங்க.
வழி
அப்படியே கூட்டிட்டு போ, கூட்டிட்டு போயிரு, மாட்டை வெளியில கூட்டிட்டு போயிரு. தம்பி திரும்ப அனுப்பாத, உள்ள போகும் அப்புறம் மாடு.
தம்பி விஜய்க்கு வந்த மாடு வீரம்பட்டி ஜெய் மாடுப்பா. அருமையா போகுது.
இருக்கீங்க, ஒரு மாட்டுக்கு 30 பேர் இருக்கீங்க, அப்படியே போயிருங்க வெளியில. தயவு செய்து அப்படியே புடியா, ஒரு ஆள் பிடிச்சு பாரியா. சூப்பரியா, அழகுடா. அப்படியே போயிரு மாட்டுக்கு. யாரும் நிக்காத, உள்ள நிக்காத.
அன்பு ஒரு ஆள் புரியா. அருமை அருமையா அருமையா போகுது.
மாடு சூப்பர். அப்படியே போயிருங்க, எல்லாருமே போயிருங்க, யாரும் உள்ள நிக்காதீங்க.
அருமையா போகுது.
நம்ம மாடு தானே, வெளியே பிடிச்சு பாக்கட்டும். சூப்பர்ரா, அழகுடா அழகுடா. அப்படியே போயிருங்க, எல்லாருமே போயிருங்க. சூப்பர்ரா சூப்பர்ரா.
வீரனூர் காவல் ஆய்வாளர் மணிகண்டன் மாடுப்பா. அருமை அருமை. நல்லூர் ஊராட்சி மன்ற தலைவர் ரவிச்சந்திரன் மாடு.
சார் அந்த கேட்டை கொஞ்சோண்டு ஓபன் பண்ணி விடுங்க, அந்த மாடு வெளியிலே போக மாட்டேங்குது. இந்த சைடு கொண்டு போகாத மாட்டை.
போற மாடு தஞ்சை மாவட்டம் சிலவிடுதி மாட்டியாறு எம்பி பழனியப்பன் மாடுப்பா.
வெளியில போ.
ஒரு ஆள் படி.
சூப்பரா சூப்பரா. 45 விடுப்பா விடுப்பா. வீரர் வெற்றி பெற்றார். விட்டுரு, மாட்டை விட்டு போயிருந்தேன்.
அடுத்து வர்ற மாடு தஞ்சை மாவட்டம்
விடுப்பா, வெளியில போட்டு புடிச்சு போற. ஒரு ஆள் புடியா, புர்றா புர்றா, ஒரு ஆள் புடிடா, ஒரு ஆள் புடி. 70 விட்டுரு. சூப்பர்ரா சூப்பர்ரா. ரெண்டு பேருமே சமாளிச்சுற. மாடு சூப்பர். விட்டுடா தம்பி, 69 விட்டுறா. மாட்டை விட்டுடா தம்பி.
அடுத்து வர்ற மாடு
மாடு வீரர் ரெண்டு பேரும் வெற்றி பெற்றீங்க. வாங்க.
பெருங்குடிப்பட்டி அப்பன் குரூப் முத்துக்குமார் மாடு கேபி தினேஷ்.
புடியா, ஒரு ஆள் புடியா. சூப்பர்ரா. இருக்கிற பவுடர் பூரா மேல போட்டா எப்படி மாடு ஏறுது?
குடிப்பா, ஒரு ஆள் குடிப்பா.
புடிடா.
அருமையா போகுதுப்பா.
86 ட்ரை பண்ண.
இந்த வீரர் தூக்கி விடு.
சூப்பர்யா
உன்னோட முயற்சிக்கு வாழ்த்துக்கள் தம்பி.
தம்பி. நம்ம ரெண்டு மாட்டு பேஜ மாத்தி விடுவோம்பா.
அம்சம் அறுபதுமா குறிச்சி நண்பர்கள் சார்பா.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடியா. சூப்பர்ரா. 29 சூப்பர்ரா. அழகுடா அழகுடா. விட்டுட்டு.
ஏய் மஞ்சள் டிஷர்ட் வெளியே போ.
அருமையா போகுதுப்பா. நினைவாக செங்குறிச்சி கோல்டன் பிரதர்ஸ் மாடுப்பா.
சூப்பர்யா சூப்பர் சூப்பர். அப்படியே போயிருப்பா, எல்லாருமே போயிருங்க. அந்த மாடு பின்னாடியே, அந்த மாடு பின்னாடியே போயிருங்க ராஜா. புடிப்பா புடிப்பா, ஒரு ஆள் புடிப்பா. பாத்துருச்சா? தூக்கி விடியா. அப்படியே போயிருங்க, எல்லாரும் போயிருங்கய்யா. சூப்பரா சூப்பரா, அழகுடா தம்பி. வெரி குட்ரா தம்பி. ஒதுங்கிப்பா. இந்த வயர்லெஸ் மைக் வேலை செய்யலாம்ப்பா, கொஞ்சம் பார்த்து. அருமையா போச்சுடா அந்த கண்ணுட்டி. ஏன்டா அப்படி காலை போட்டு இந்த வெளியில இருக்கிறீங்க?
மாடு ரிட்டர்ன் வருது பாருங்க. மாடு ரிட்டர்ன் வருதியா?
மாடு ரிட்டர்ன் வருது.
கணேசன் மாடு அருமையா போகுது.
இல்ல,
டேய் இந்த பச்சை
தூக்கி விடுப்பா, தூக்கி விடுப்பா.
அடுத்து வர மாடு அன்னத்தோரணி.
புடிப்பா, ஒரு ஆள் புடியா, புடியா, ஒரு ஆள் புடிச்சு பாடுறா. புடிடா. 126 ட்ரை பண்ணி விட்டுட்டியடா.
நீ மாடு ரிட்டர்ன் ஆகுது, மாடு ரிட்டர்ன் ஆகுது. மாடு ரிட்டர்ன் வருது, பாத்துக்கப்பா. மாடு ரிட்டர்ன். ஒரு ஆள் புடியா. சூப்பர்யா, மாடு சூப்பர்யா, அருமையான வளர்ப்பு. சூப்பர் சூப்பர் தம்பி. விடியா விடியா போதுமா. வீரர் வெற்றி பெற்றாரியா. மாடு சூப்பர், வீரன் சூப்பர். 75. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். விடு, அது ஏற்கனவே ரொம்ப அடிபட்டு போய் வந்திருக்கு மாடு. விட்டுரு விட்டுருங்க, போயிருட்டோம். எப்ப மாடு தம்பி கீழே இறங்கி போச்சுக்காம இறங்க இறங்க தம்பி.
இறங்கி நிக்கிறீங்க.
கமிட்டி அப்படியே கீழே இறங்கி போங்க. ஒதுங்க. விட்டுருப்பா விட்டுருப்பா. இந்த மாட்டோட சேர்த்து விடு போட்டோம். கைத்த விடுறா தம்பி. நான் விட்டுருங்க, போயிட்டு அப்படியே அனுப்பி விடுங்க. கைத்தோடவே விட்டுருங்க. ஐயா மாடு வருதுப்பா. மாடு ரிட்டர்ன் வருது, ஒதுங்க. மாடு ரிட்டர்ன் வருது, ஒதுங்க.
எஸ்பிஎம் ராஜன் மாடு.
சூப்பர்யா, மாடு சூப்பர்யா.
இருப்பா இருப்பா, அடுத்த மாட்டிக்கிறாரு.
நிப்பாட்டுப்பா. லாக்பா, லாக் பண்ண.
அடுத்து வர மாடு கோட்டைக்காரம்பட்டி சாலமன் மாடு.
தூக்கி விடுப்பா தம்பி, தூக்கி விடியா. சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்யா. எல்லாரும் போயிருங்க. அந்த மாட்டு பின்னாடி ஏறுப்பா. ராசுகுட்டி அழகா சூப்பர்யா. 181 வரைக்கும் விடு. விடாதயா விடாதயா, புடிப்பா. சூப்பர் புடியா. விடுப்பா விடுப்பா.
ஏ ராசு ஒரு ஆள் முடியா.
52 விடு. போதும் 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 போதும். 152 வீரர் வெற்றி பெற்றார். விட்டு அவுத்து விடுப்பா.
அருமையா போயிருப்பான்.
சூப்பர்யா சூப்பர்யா. கண்ணை மூடி கொண்டாடாக்ல போய்கிட்டு இருக்கிறது வாட்டில. புடிச்சு பாரு, ஒரு ஆள் புடிச்சு பாரு.
பட்டாம்பூச்சி
சூப்பர்யா சூப்பர். 125 125 வெரி குட்.
கேட்ட சாத்தி கேட்ட.
அருமையா புடிச்சீங்க. வீரர் வெற்றி பெற்றார். விட்டுருப்பா, ஒதுங்கப்பா. சூப்பர்யா, மாடு சூப்பர். அப்படியே விடுப்பா தம்பி, இழுக்காத மாட்டை, இழுக்காத மாட்டை, இழுக்காத, போட்டு விடு.
அடுத்து வர மாடு தஞ்சாவூர் மாவட்டம் வெள்ளத்தேவன் விடுதி எஸ் துரைராஜ் தேவர்
ஏய் மாடு வருது, ஒதுங்க.
கேட்ட சாத்தி சாத்தி ஒரு ஆள்.
மாடு அட்டியில இல்ல, மாட்டை கொஞ்சம் அனுப்பி விடுங்க.
அதிகாரிகள் அந்த மாட்டுக்கு கொஞ்சம் சிகிச்சை கொடுங்க.
சூப்பர்ப்பா.
அங்க உள்ள வாலண்டியர்ஸ் அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. மாடு ஒய்கேவி பட்டாசு பட்டாசுனா உயிர்.
ஒதுங்க ஒதுங்கப்பா ஒதுங்க. ஒரு ஆள் புடியா, ஒருத்த கூட பிடிக்கல. மாடு சூப்பர்.